ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இது சப்பாத்தி, இடியாப்பம், ரோட்டி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். பூரிக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி எப்படி பண்ணுறது? இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்தி கூடங்க. நம்ம வந்து ஐந்து வகையான ஐந்து வகையான நம்ம தானியம் சேர்த்து செய்ய போகிறோம். இது இது ரொம்ப ஹெல்த்தியாக, அதே மாதிரி செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற பசங்க, கொஞ்சம் உடம்பு ஏற்றுக்கணும், அந்த மாதிரி பசங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி ப்ரோட்டீன் நம்ம சேர்த்து கொடுத்தோன்னா அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக தெம்பாக இருப்பாங்க. இந்த குழம்பு, இந்த கிரேவி செய்யறது எப்படின்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டிடுறேன் வாங்க. ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி இதில் அஞ்சு வகையான இது நான் சேர்த்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? வெள்ளை பட்டாணி ஒரு கப்பு, வெள்ளை கொண்டக்கடலை ஒரு கப்பு, அப்புறம் பச்சை பட்டாணி ஒரு கப்பு, வேர்க்கடலை அரை கப்பு, அப்புறம் கருப்பு கொண்டக்கடலை ஒரு கப்பு. வேர்க்கடலை மட்டும் நான் ஒரு அரை கப்பு தாங்க போட்டிருக்கேன். மீதி எல்லாம் ஒரு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா அலசிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நைட்டே சேர்த்து ஊற போட்டுடணும். நைட்டு ஊற போட்டால் காலையில் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு அது நல்லா ஊறி கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், எல்லாமே நம்ம நான் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போது நம் நான் சொன்ன அஞ்சு வகையான தானியங்கள் நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். எப்படியும் ஒரு ஃபுல் நைட்டு ஊறினாதாங்க பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, அப்புறம் கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் வெள்ளை பட்டாணி, அப்புறமா வேர்க்கடலை. நான் சொன்ன மாதிரி எல்லாமே சேர்த்து ஊற போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் இது வேக வச்சு எடுத்துக்கணும். அஞ்சு விசில் வந்தால் தாங்க இது நல்லா வேகும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து புல் ப பல் பூண்டு, அப்புறமா ஒரு சின்ன இது இருக்கும் இல்லையா, பச்சை மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு, அப்புறம் ரெண்டு காம்பு, நம்ம இந்த இது பட்டை ஒரு ரெண்டு காம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்துருக்கோம். இதுவும் சேர்த்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு தான் இதுக்கு ரொம்ப ஒரு ருசி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மசாலா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும் நம்ம கிரேவிக்கு. இப்போது கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அது இதில் போட்டுருங்க. இந்த எண்ணெயில் நம்ம போட்ட பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும்.
இந்த வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீதி பொருளெல்லாம் சேர்க்கணுங்க. முக்கியமாக நம்ம போட்ட இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடை ஃபுல்லாக போகணும். இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி வந்து கரெக்டாக இருக்குங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, ரொம்ப சின்னதாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிட்டுக்க மஞ்சத்தூள், ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தக்காளி நம்ம போட்ட தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். உப்பு போட்டோனால சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வேக வைக்கலாம். நம்ம இதுக்குள்ளே குக்கரில் நம்ம ஏற்கனவே இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நல்லா வெந்துடும். நம்ம காலையில் பிரேக் இதுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஐட்டம் சூப்பராக இருக்குங்க. இது கூட நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், எந்த டிஃபன் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி நம்ம தேங்காய் சாதம், அப்புறமா வெள்ளை பிரியாணி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி குழஞ்சி வந்துச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் போட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு கலருக்காக மட்டும், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கலருக்காக மட்டும்தான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டால் இந்த கலர் சூப்பராக வரும், அதனால் நான் போட்டிருக்கேன். இப்போது நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த தனியாத்தூள் போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வறுத்துக்கணும் இந்த எண்ணெயில். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். அந்த தனியாத்தூளோட ஃப்ளேவர் நம்ம நம்ம தொக்குல சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே குக்கரில் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதெல்லாம் இதில் கொட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் ஒரு பெரிய கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த குழம்பு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் இது கொதிக்க கொதிக்க தான் இந்த குழம்பு திக்காகும். ஏன் திக்காகும்னா நம்ம போட்டிருக்கிற பட்டாணி இது எல்லாத்துலேருந்து ஸ்டார்ச் ரிலீஸ் ஆகும். நல்லா வெந்து வந்திருக்குல்ல, அதனால நம்மளுக்கு இந்த குழம்பு தானாகவே திக்காயிடும். இதில் நம்ம இதை திக்காகிறதுக்கு எதுவுமே சேர்க்க வேணாம். இப்படியே நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் இந்த நம்ம போட்ட இந்த இதெல்லாம் நல்லா அந்த கிரேவியில் நல்லா ஊறி சூப்பர் டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மேலே இப்படி எண்ணெய் மிதந்து வருது. இப்போ நம்ம இதில் நல்லா மெலிசாக கண்ண கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். அது ஃபுல்லாக தூவிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இது வெறும்னே கப்பில் போட்டு மேலே வெங்காயம் போட்டு சாப்பிட்டோன்னா கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.